பார்வதி தேவி தன் மகன் முருகனை நோக்கி, மகனே, இனி நீயே தேவர்களுக்கு நம்பிக்கையாய் நிற்க வேண்டும். தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் வேளை வந்துவிட்டது. பார்வதி தேவி தன்னிலிருந்து சக்தியை வேலாக பிரித்து அந்த வேலை அவள் மகனுக்கு அளித்து ஆசீர்வதித்தாள். இது உனது ஆயுதம். இது சத்தியத்தையும் தர்மத்தையும் காக்கும். இதிலே என் அருள் நிறைந்துள்ளது. இதன் மூலம் நீ தீமையை அழிக்கப் போகிறாய். முருகன் இரு கைகளாலும் அந்த வேலை ஏற்றுக்கொண்டு தன் தாயின் பாதத்தில் பணிந்தார். அதன் பிறகு அவர் தந்தை சிவபெருமானிடம் சென்று போர்க்கலைகளை கற்றார். சிவபெருமான் அவருக்கு தைரியமும் அறிவும் தந்தார். பின்னர் விஷ்ணுவிடமிருந்து யுத்த தந்திரங்களையும் பிரம்மாவிடமிருந்து வேத ஞானத்தையும் பெற்றார். அவருடன் சேனைகள் சேர்ந்தன. வீரபாகு, அவன் சகோதரர்கள் வேலவர், வித்யாசுரன் போன்ற வீரர்கள் அவரின் நெருங்கிய நண்பர்களாக ஆனார்கள். தேவர்கள் அவரை தங்கள் தளபதியாக ஏற்றனர். அந்த நாள் முதல் முருகன் தேவ சேனாபதி என புகழ் பெற்றார். வானத்தில் பெரும் சபை ஒன்று கூடி தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தனர். வேல் முருகா, விக்னங்கள் அகலட்டும், தர்மம் நிலைத்திடட்டும். அந்த முழக்கம் வானத்தை அதிரச் செய்தது. முருகன் தன் மயில் மீது ஏறி வேலை உயர்த்தி நின்றார். அந்த வேல் ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, அது தாயின் அருளும் தந்தையின் ஞானமும் தர்மத்தின் சின்னமும். அந்த நாளிலிருந்து தீமைக்கு எதிரான தெய்வத்தின் முதல் படி தொடங்கியது. வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா என்ற ஓசை பிரபஞ்சம் முழுவதும் ஒலிக்க ஆரம்பித்தது. மேலும் இது போன்ற வீடியோக்கள் காண Ai Tamil என்ற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.